அத்தியாயம் 521 திடீர் தாக்குதல். கையிருக்கு வந்த ஆபத்து பாகம் 2. டிமானி பறவைகளும் இரட்டை தலை பேய் கழுகுகளும் அவர்களின் வான்படையாக இருந்தன. டிமானிக் ஓநாய்கள் இரட்டை வால் பேய்களை முன்னணியில் வழிநடத்தின. பின்னால் எரியும் பேய்களும் டிமானிக் ஐ வீரர்களும் இருந்தனர். மறுபுறம் அசாசின்கள், வீரர்கள் மற்றும் நைட்கள் கலந்த ஒரு குழு இருந்தது. நைட்களும் வீரர்களும் முன்னணியில் நின்று அசாசின்கள் எதிரிகளை கொல்லவோ அல்லது காயப்படுத்தவோ முழு பலத்தையும் பயன்படுத்தினர். ஆனால் நீண்ட புனித போரின் போக்கில் பல மந்திரவாதிகளும் பூசாரிகளும் எதிரிகளின் கைகளில் உயிரிழந்தனர். மீதமிருந்த வீரர்கள் பேய்களை எதிர்ப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டனர். குறிப்பாக டிமானிக் ஐ வீரர்களும் எரியும் பேய்களும் ஏற்படுத்திய தாக்குதல்கள் வீரர்களுக்கு பெரும் காயங்களை உண்டாக்கின. எனவே அசாசின் கோவில் பலமுறை தற்கொலை படைகளை அமைத்து அவர்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. ஆனால் எதிர்த்தரப்பை வழிநடத்தும் பேய் கடவுள்கள் எளிதானவர்கள் இல்லை. அவர்கள் முன்கூட்டியே தயாராகி இந்த தற்கொலை படைகளை இலக்காகக் கொண்டு பல்வேறு வலிமையானவர்களைக் கொண்ட ஒரு சிறப்பு பிரிவை உருவாக்கியிருந்தனர். டிராகன் எதிர்ப்பு மலைப்பாசை போலவே இரு தரப்பிலும் 9ஆம் படியில் உள்ள வலிமையானவர்கள் எளிதில் போரில் பங்கேற்கவில்லை. அவர்கள் ஒருவரையொருவர் கட்டுப்படுத்தி பரஸ்பர தடுப்பு சக்திகளாக இருந்தனர். ஆனால் இப்படியான கொலைவெறி நிறைந்த புனித போரில் இது எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசுக்கு மிகவும் தீமையாக இருந்தது. அந்த இடம் ஏற்கனவே சரிவின் விளிம்பில் இருந்தது. இருப்பினும் பேய் கடவுள் பேரரசர் மனிதர்களின் குவிந்த பலத்தை தீர்த்துவிட நீண்டகால போரை நடத்த உத்தரவிட்டார். அவர் கூட்டணியின் பிரதேசத்தை எளிதில் ஆக்கிரமிக்கக் கூடாது என்று தவிர்க்க உத்தரவிட்டார். ஏனெனில் அவர் மனித உலகை முற்றிலும் அழிக்க விரும்பவில்லை. ஆனால் இது கோட்டைகளை அழிப்பதையோ மனித படைகளுக்கு சேதம் விளைவிப்பதையோ தடுக்கவில்லை. தங்கள் படைகளை ஒப்பிடும்போது பேய்கள் மனிதர்களை உணவாக பயன்படுத்துவதை மிகவும் விரும்பினர். ஷெங் யூ கையேரை பார்த்து, உன்னுடைய பாதுகாப்பில் கவனமாக இரு என்று தலையசைத்தார். ஆமாம் என்று கையேர் பதிலளித்தாள். அவள் உருவம் ஒளிர்ந்து எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசின் உயரமான இடத்திலிருந்து கீழே உள்ள போர்க்களத்திற்கு மாறினாள். நீண்ட நேரம் கழித்து அவள் இந்த இடத்திற்கு முழுமையாக பழகிவிட்டாள். தன் நினைவுகளை இழந்த பிறகு பல விஷயங்களுக்கு ஏற்றவாறு மாறியிருந்தாள். ஒரு கருப்பு ஒளிக்கீற்று வானத்தில் பறந்து உறைபனி நிறைந்த ஒரு குளிர்ந்த உணர்வை உருவாக்கியது. அருகிலுள்ள வெப்பநிலை பெருமளவு குறைந்தது. கருப்பு உடையணிந்த கையேர் தன் ஊதா முடியை பறக்கவிட்டவாறு நின்றாள். மரணக் கடவுளின் அரிவாள் அவள் கையில் சத்தமின்றி தோன்றியது. அதிலிருந்து ஒரு அடர்ந்த கரிய ஒளி வெடித்து பெரும் கருப்பு வாள் நிழலை உருவாக்கியது. அவள் உருவம் திடீரென தோன்றியது. எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசின் சுவர்களில் தவறாமல் ஏறிக்கொண்டிருந்த இரட்டை வாள் பேய்கள் கோதுமை அறுவடை செய்யப்படுவது போல வெட்டப்பட்டன. அந்த கருப்பு வாள் நிழலுடன் தொடர்பு கொண்ட எந்த எதிரியும் உடனடியாக துண்டு துண்டாக வெட்டப்பட்டான். அவளுடைய கொலைவெறி உணர்வு பரவியது. பெரிய பகுதிகளில் உள்ள கீழ்மட்ட பேய்கள் அவளுடைய மரணக் கடவுளின் அரிவாளால் நேரடியாக வெட்டப்பட்டன.
கையேரின் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாக எழுந்தது லாங் ஹவோசென்னை விட முற்றிலும் வேறுபட்டது. லாங் ஹவோசென்னின் எழுச்சி ஒளியின் வாரிசாக இருந்தது. அது ஒளியின் தெய்வத்தின் ஆசீர்வாதத்துடன் ஒட்டுமொத்த மேம்பாட்டையும் அளித்தது. அவனுடைய ஒளி உறுப்பு இணக்கம் ஒரு புதிய உயரத்தை எட்டியது. ஆனால் கையேர் அப்படியல்ல. கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாக எழுந்த பிறகு அவளுக்கு மிகப்பெரிய பயன் அவள் கையில் இருந்த சம்சாரத்தின் குத்து வாள் மரணக் கடவுளின் அரிவாளாக மாறியது. சிறு வயதிலிருந்தே அவள் சம்சாரத்தின் குத்து வாளுடன் ஒன்றிணைந்து பல வலிகளையும் துன்பங்களையும் அனுபவித்தாள். இப்படியாக அவள் தெய்வீக கருவியுடன் ஒரு முழுமையான ஒருங்கிணைப்பை அடைந்தாள். இந்த செயல்முறை கையேரின் முழு பயிற்சி செயல்முறையையும் உள்ளடக்கியது என்று சொல்லலாம். எனவே அவளுக்கும் சம்சாரத்தின் குத்து வாளுக்கும் இடையேயான ஒருங்கிணைப்பு லாங் ஹவோசென்னுக்கும் அவனுடைய சில தெய்வீக கருவிகளுக்கும் இடையேயான ஒருங்கிணைப்பை விட மிகவும் உயர்ந்தது. தனிப்பட்ட மேம்பாடுகளை பொறுத்தவரை கையேரின் எழுச்சி லாங் ஹவோசென்னுடன் ஒப்பிட முடியாது. ஆனால் தெய்வீக சக்தி அளிக்கப்பட்ட விஷயத்தில் லாங் ஹவோசென்னின் எழுச்சி மிகவும் பின்தங்கியது. நகரத்தின் கதவுகளில் இரத்தத்தால் சிவந்திருந்த இடத்தில் ஊதா முடியுடைய கையேர் தோன்றியவுடன் எல்லாவற்றையும் துடைத்தெறிந்தாள். நினைவுகளை இழந்த பிறகு அவள் முன்பு இருந்த முழு குளிர்மையான உணர்வை அளிக்கவில்லை. ஆனால் மரணக் கடவுளின் அரிவாளை ஒவ்வொரு முறையும் பயன்படுத்தும்போது அந்த குளிர்ந்த மனநிலை மீண்டும் திரும்பியது. கையேரின் உடலுக்கு வெளியே உருவான கொலைவெறி முன்னோக்கி பாய்ந்தது. இதனால் பேய்கள் மற்றும் கூட்டணி தரப்பில் உள்ள வலிமையானவர்கள் அறியாமல் பின்வாங்கினர். கையேரை மையமாக வைத்து 10 மீட்டர் விட்டம் கொண்ட ஒரு வெற்றிட பகுதி உருவானது. அவள் முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. அவள் ஒரு முழுமையான அழகி, ஆனால் அவள் கண்களில் எல்லையற்ற கொலைவெறி நிறைந்திருந்தது. எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசுக்கு திரும்பிய பிறகு கையேர் உண்மையில் கொலைகளை செய்ய மிகவும் தயங்கினாள். நினைவுகளை இழந்த பிறகு அவள் ஒரு இளம் பெண்ணின் மனநிலையை பெற்றிருந்தாள். கொலைகளை ஏற்றுக்கொள்ள அவளுக்கு எப்படி எளிதாக இருக்க முடியும்? மரணக் கடவுளின் அரிவாளின் செல்வாக்கு இருந்தாலும் அவள் உள்ளுக்குள் அந்த எண்ணத்தை மிகவும் எதிர்த்தாள். எனவே ஷெங்யூ அவளை காயமடைந்தவர்களின் முகாமில் நீண்ட நேரம் இருக்க வைத்தார். அவளுக்கு அவளுடைய தினசரி பயிற்சிக்குப் பிறகு எளிய உதவி வேலைகளை ஒதுக்கினார். அங்கு கையேர் மறக்க முடியாத பல கொடூரங்களை பார்த்தாள். முதல் முறையாக அங்கு சென்றபோது இரு கால்களையும் ஒரு கையையும் இழந்த ஒரு வீரரை பார்த்தாள். அவர் தனது மீதமுள்ள ஒரு கையால் ஒரு குத்துவாளால் தன் இதயத்தை தானே குத்தி தற்கொலை செய்து கொண்டார். அவர் எழுதிய தற்கொலை கடிதத்தை கையேர் நேரடியாக ஷெங்யூவிடம் கொடுத்தாள். அந்த கடிதத்தின் உள்ளடக்கம் இவ்வாறு இருந்தது. நியூ நியூ டடவ் அப்பா உங்களை ரொம்ப நேசிக்கிறேன். ஆனால் இனி உங்களுடன் இருக்க முடியாது. அந்த கொடூரமான பேய்கள் நம்முடைய தாய்நாட்டை ஆக்கிரமிக்க முயற்சிக்கின்றன. அதனால் அப்பா உங்கள் கூட்டணியை தன் தோழர்களுடன் சேர்ந்து தன் உயிரை கொடுத்து பாதுகாக்கிறேன்.
கூட்டணி எல்லோருடைய வீடு, அப்பா இறப்பதற்கு இது ஒரு கௌரவமான இடம். ஆனால் உங்களை விட்டு பிரிவது அப்பாவுக்கு உண்மையில் வெறுப்பாக இருக்கிறது. உங்கள் அம்மாவையும் உங்களையும் பார்க்க வேண்டும் என்று மிகவும் ஆசைப்படுகிறேன். உங்களை என் மடியில் உட்கார வைத்து, உங்களை கட்டிப்பிடித்து, உங்கள் சின்ன கன்னங்களில் முத்தமிட்டு, உங்கள் மூக்கு ஒழுகுவதை என் முகத்தில் உணர வேண்டும் என்று அப்பாவுக்கு ஆசை. அப்பா உங்களை நினைக்கிறேன், ஆனால் இனி தாக்குப்பிடிக்க முடியாது. அம்மாவின் குரலை ஒருமுறை கேட்க வேண்டும். அப்பாவின் இழப்பீட்டு பணம் உங்களை வளர்க்க உதவும். அப்பாவின் மரணம் கூட்டணியின் போருக்காக, மனித இனத்தின் போருக்காக என்பதை நினைவில் வைத்திருங்கள். அப்பா உங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்க விரும்புகிறேன். ஒரு நாள் கூட்டணிக்கு உங்கள் தேவை இருந்தால் ஆயுதங்களை எடுத்து எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசில் எதிரிகளுக்கு முன்னால் தைரியமாக நிற்க வேண்டும் என்று அப்பா விரும்புகிறேன். உங்களை என்றென்றும் நேசிக்கும் உங்கள் அப்பா. இந்த கடிதத்தை படித்து முடித்த பிறகு கையேர் அரை மணி நேரம் உயிரற்றவளாக இருந்தாள். அதன் பிறகு அவள் கண்களிலும் இதயத்திலும் இருந்த அச்சம் முற்றிலும் மறைந்தது. காயமடைந்தவர்களின் முகாமில் அவள் அழுக்காகவோ களைப்படைவோ பயப்படவில்லை. காயமடைந்தவர்களுக்கு தன் முழு முயற்சியையும் கொடுத்து உதவினாள். இது 3 மாதங்களுக்கு நீடித்தது. 3 மாதங்களுக்குப் பிறகு ஷெங் யூ அந்த தற்கொலை கடிதத்தின் நகலை வைத்து கையேரை தேடி வந்தார். இழப்பீட்டு பணம் அந்த அசல் கடிதத்துடன் அனுப்பப்பட்டதாக அவர் கையேரிடம் கூறினார். அந்த நொடியில் கையேர் தன் பெரிய தாத்தாவின் கைகளில் தன்னை அமிழ்த்தி கண்ணீரை அடக்க முடியாமல் அழுதாள். ஷெங்யூ அவளிடம் அமைதியாக மட்டுமே கூறினார், சாதாரண வீரர்கள் அனைவரும் தங்கள் இரத்தத்தையும் உயிரையும் கொடுத்து மனித பிரதேசத்தை பாதுகாக்கின்றனர். தங்கள் குடும்பங்களை பாதுகாக்க உயிரை தியாகம் செய்ய தயாராக உள்ளனர். கூட்டணிக்கு சுமையாக இருப்பதற்கு பதிலாக தங்களை தாங்களே கொன்று கொள்கின்றனர். சம்சாரத்தின் மகாராணியாக, ஒப்பற்ற திறமை கொண்டவளாக அவள் இந்த காயமடைந்தவர்களின் முகாமில் மட்டுமே இருக்க முடியுமா? ஒரு எதிரியை கொல்வது என்றால் அவர்கள் தரப்பை தாக்க ஒரு எதிரி குறைவது என்று பொருள். அதாவது குறைவான காயமடைந்தவர்களும் இறந்தவர்களும் இருப்பார்கள். அவள் தன் பலத்தை போர்க்களத்தில் பயன்படுத்த வேண்டும். பேய்கள் இங்கு இருக்கும் வரை இந்த சோகங்கள் முடிவடையாது. எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசின் முனையில் நின்ற கையேர் அவள் இதயத்தில் நிறைந்திருந்த அச்சம் முற்றிலும் வெறுப்பாகவும் வெறியாகவும் மாறியது. மரணக் கடவுளின் அரிவாளில் உள்ள கொலைவெறி மீண்டும் இறங்கியது. கருப்பு இடி உருவம் முன்னோக்கி பாய்ந்தபோது பல கீழ்மட்ட பேய்கள் துண்டு துண்டாக உடைந்தன. கையேர் ஒரு கருப்பு பேயாக இருந்தாள். எதிரிகள் அதிகமாக இருக்கும் இடங்களிலும் நிலைமை மிகவும் ஆபத்தாக இருக்கும் இடங்களிலும் தோன்றினாள். அவள் சென்ற இடங்களில் எல்லாம் மரணக் கடவுளின் அரிவாள் எல்லாவற்றையும் துடைத்தெறிந்தது. எத்தனை பேய்கள் அவள் கைகளில் இறந்தனவோ யாருக்கு தெரியும்? கிளாங்! மரணக் கடவுளின் அரிவாள் கிடைமட்டமாக வெட்டப்பட்டு ஒரு கருமையான பொன்னிற மின்னல் போல தோன்றியது.
கையேரின் உடல் இறுதியாக ஒரு இடத்தில் நின்றது. அவள் கண்கள் ஒரு வலிமையான பறவை பேயை பார்த்தன. அது கருமையான பொன்னிற ஒளியை வெளியிட்டது. இந்த பொன்னிற பறவை பேய் குறைந்தபட்சம் 7ஆம் படியை எட்டியிருந்தது. அவன் கூர்மையான ஈட்டியை கையேரை நோக்கி சுட்டிக்காட்டினான். அவன் முழுவதும் ஒளியால் சூழப்பட்டிருந்தான். அவன் முதுகில் உள்ள இறக்கைகளை அடித்து எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசுக்கு அருகில் பறந்து கொண்டிருந்தான். கையேரின் கண்களில் ஒரு குளிர்ந்த உறைபனி ஒளிர்ந்தது. அடுத்த கணத்தில் அவள் மறைந்தாள். பயங்கரமான கொலைவெறி சுற்றுப்புறத்தை இருளாக்கியது. அந்த கருமையான பொன்னிற பறவை பேய் உடனடியாக தன் ஈட்டியை பின்னால் திருப்பி எறிந்தான். டிங் பாம் டாம். இந்த கருமையான பொன்னிற ஈட்டி மனிதர்களின் புராண ஆயுதத்தின் வலிமைக்கு மிக அருகில் இருந்தது. ஆனால் அந்த கருப்பு வாள் நிழலுக்கு எதிராக அது டோஃபு போல வெட்டப்பட்டது. கருப்பு அரிவாள் அவனுடைய தோள்பட்டையில் ஆழமாக பதிந்து முழு உடலையும் இரண்டாக வெட்டியது. அப்போதுதான் கையேரின் உருவம் மீண்டும் தோன்றியது. 7ஆம் படியில் இருந்தாலும் அந்த பறவை பேய் அவள் கண்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. அவளுடைய தாக்குதல் வலிமை மிக பெரியது. லாங் ஹவோசென் கூட 7ஆம் படியில் இருக்கும்போது அவளுக்கு ஈடாக இல்லை. இந்த பேய்களை பற்றி சொல்லவே வேண்டாம். இந்த பறவை பேயை தலை துண்டித்த உடனே அவளுக்கு திடீரென ஒரு விவரிக்க முடியாத ஆபத்து உணர்வு ஏற்பட்டது. அவள் தன் உடலை பேய்களின் முகாம் நோக்கி திருப்பினாள். குறைந்தபட்சம் 100 ஒளிக்கீற்றுகள் அந்த திசையிலிருந்து திடீரென ஒருங்கிணைந்து கையேரை நோக்கி நேராக பறந்தன. இந்த ஒளிக்கீற்றுகள் மிக பெரிய பரப்பை உள்ளடக்கின. கையேரின் வேகம் இருந்தாலும் அவளால் தப்பிக்க முடியவில்லை. அது மட்டுமல்ல, இந்த ஒளிக்கீற்றுகளுக்கு வெளியே பல பெரிய தீப்பந்தங்கள் மழையாக விழுந்தன. வெளிப்படையாக அந்த பறவை பேய் ஒரு தூண்டில் மட்டுமே. எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசின் எல்லையிலிருந்து வெளியே இழுக்கப்பட்ட பிறகு அவள் டிமானிக் ஐ வீரர்களும் எரியும் பேய்களும் இணைந்து செய்த திடீர் தாக்குதலுக்கு உள்ளானாள். கையேர் தோன்றிய உடனே குறைந்தபட்சம் 200 பேர் தாக்கினர். கையேர் ஏற்கனவே எக்ஸார்சிஸ்ட் நகர பகுதியில் பலமுறை ஆவேசமாக தாக்கியிருந்தாள். ஒவ்வொரு முறையும் அவள் தோன்றும்போது பேய்கள் மிகப்பெரிய சேதத்தை சந்தித்தனர். 6ஆம் படி அல்லது அதற்கு மேல் உள்ள வலிமையானவர்களில் அவள் கைகளில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 100க்கு அருகில் இருந்தது. இதில் 3 பேர் 8ஆம் படியில் இருந்தவர்கள். இப்படியான சேதம் பேய்களின் கவனத்தை நீண்ட காலமாக ஈர்த்திருந்தது. அதே நேரத்தில் அவளுக்கு பெரும் படைத்துறை புகழையும் அளித்தது. இந்த ஒருங்கிணைந்த இருள் உறுப்பு தாக்குதல்களுக்கு முன்னால் கையேர் சிறிதும் பதற்றமடையவில்லை. ஒரு குனிந்த நிலையை எடுத்தவள் உடனடியாக ஒரு மங்கலான கருப்பு மூடுபனியால் சூழப்பட்டாள். மரணக் கடவுளின் அரிவாளை உயரே தூக்கி திடீரென ஒரு வெட்டு இயக்கம் செய்தாள்.